கடகராசி என்பவர்கள் சமீப காலமாகவே படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லாங்க. உங்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்துட்டா போதும், ஒரு மரியாதை, ஒரு அட்லீஸ்ட் நீங்கள் எதிர்பார்க்கறது காசு பணம் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு மரியாதை தான், அது கிடைச்சிட்டா போதும் தான் நினைக்கக்கூடியவங்களா இந்த நேரம் கடகராசி என்பவர்கள் இருக்கிறீங்க. வீட்லேயும் சரி வெளிவட்டாரத்துலேயும் சரி நிறைய பாதிப்புங்கிறது இருக்குது. இது வரைக்குமே அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பெரும்பாலும் உங்களுக்கு நிறைய பாதிப்பை கொடுத்துருப்பாரு. ஏழாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுத்துருக்குன்னு தான். ஆனாலுமே மனசுல தேவையில்லாத குழப்பங்கிறது இருக்கும். பண வருமானம் ஒரு பக்கம் வந்திருந்தா அது எந்த அந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் செலவாயிருக்கும். வாக்காலையும் பிரச்சனை செஞ்சிருப்பீங்க, உடல் நலத்திலையும் பிரச்சனை இருந்திருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு இதுதான் நோயினே தெரியாம வைத்திய செலவு எல்லாமே செய்யக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க நினைச்சது நடந்திருக்காது. என்னதான் திறமை இருந்தாலும் ஒரு திறமை இல்லாதவங்களும் முன்னுக்கு வந்துடுறாங்க. ஆனா எல்லா திறமை இருந்து என்னால நல்ல நிலைக்கு வர முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து கடக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்தாகணும், இந்த நேரத்துல இந்த வழிபாடுகளை நீங்க செய்யறது உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அந்த வகையில எந்த வழிபாட்டை நீங்க செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடக ராசிக்கு தடைகள் தவிடு பொடியாகக்கூடிய நேரம். குழந்தைகளுடைய படிப்பா இருக்கட்டும், உத்தியோகத்துல தடையா இருக்கட்டும், தொழில தடையா இருக்கட்டும், வியாபார தடையா இருக்கட்டும், பரிபூர்ணமா நீங்க போகுதுன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்துல நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறதால இந்த ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், தேக ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துருக்கோம், இந்த இதய நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாம நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வயசானவங்களா இருந்தா கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை இருந்தா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெருசா பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்க முடியாது. ஒரு நேரம் சந்தோஷமா இருந்தா அந்த சந்தோஷம் நீடிக்குமாங்கிற ஒரு பயத்திலேயே அந்த சந்தோஷத்தையும் தொலைச்சிருப்பீங்க. அடுத்தடுத்து பாதிப்பு ஏன்னா உங்க வாழ்க்கையில அப்படி கொடுத்துருக்கோம். ஒரு நிம்மதியா நான் இருக்கிறேன்னு நீங்க உணர்ந்துட்டாலே அடுத்த ஒரு பாதிப்பை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த வகையில அந்த அந்யோன்யம் இந்த நேரம் அதிகமா இருக்குதுங்க. சின்ன வயசு பிள்ளைகளா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பெற்றவங்களுடைய ஆசீர்வாதத்தோட பரிபூர்ணமா திருமணம் நடக்கக்கூடிய நேரம் தான்.
சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் நிறைய பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க கடகராசிக்காரங்க. நல்லபடியா சொத்து பிரிச்சுட்டு போயிடணும், அண்ணன் தம்பிக்குள்ள எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா எதுக்குமே ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. முன்னோர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. வீட்டுல பெரியவங்க மூலமாவே உங்களுக்கு நடத்தி வைக்கக்கூடிய நேரம் தான். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுலையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. சொந்த பந்த வகையில் பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாமே உதவியாக இருப்பீங்க, சொந்த பந்தத்துக்கு எல்லாமே உதவியாக இருப்பீங்க. ஓடி வந்து உதவின்னு வாயை திறந்து கேட்டுட்டாலே போதும், உங்களுக்காக இல்லைன்னாலும் அவங்களுக்காக நிறைய உதவி செய்யக்கூடியவங்களுக்கு சமீப காலமாக ஒரு ஆதரவுங்கிறது இருந்திருக்காது. எனக்கு யாருமே இல்லையேங்கிற ஒரு ஏக்கத்தோடு தான் இருந்திருப்பீங்க. அந்த அமைப்பு மாறுது. இந்த சொந்த பந்தத்தோட ஒரு முக்கியத்துவங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு தெம்பு தைரியத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு யோகன்னு பார்த்தீங்கன்னா வேலையில நிறைய பேர் கொஞ்சம் பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. அதிகப்படியான மன அழுத்தம் இருந்திருக்கும், வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் நல்ல பேர் வாங்க முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் தான். இனி அடுத்தடுத்து யோகம் காத்திருக்குது. நீங்க ஆசைப்பட்ட இடத்துக்கு இடமாற்றம் நடக்கும். ரெண்டாம் இடத்துலயே இந்த நேரம் கேது, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது. எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, அவ்வளவுதான். நேரானாலும் பரவாயில்ல, பதட்டம் இல்லாமல் செஞ்சுட்டாலே பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. குரு உச்சமடையக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல, அதனால நல்ல பலன் தான். நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே சிவ வழிபாட்டை செய்ய பாருங்க. பசுமாடுகளுக்கு இந்த வியாழக்கிழமை நாட்கள்ல உணவு நீங்க கொடுக்கறது நல்லதுதான். உங்களால முடிஞ்சதை பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு அன்னமிட பாருங்க. அடுத்தடுத்து நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இனிமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல பெருசா ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நல்லது. சின்னதாக தொந்தரவு இருந்தாலும் கொஞ்சம் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்க பாருங்க. இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு செலவு வைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. குரு வழிபாடு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்சா நீங்க ஆலங்குடி போக முடிஞ்சா போயிட்டு வர பாருங்க. ஆலங்குடி குரு, தென்திட்டை குரு, இந்த வழிபாட்டு எல்லாமே செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை கடகராசிக்கு இந்த நேரம் ஏற்படுத்தி தரும். இந்த வருட காலத்துல பயணங்கள் கொஞ்சம் அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பயணத்தால நன்மைன்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா பேசுற பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நீங்க யதார்த்தமான வார்த்தைகளை தான் பேசுவீங்க. ஆனா சுத்தி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பூதகாரமா பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க. அதனால வார்த்தை உணர்ந்து நீங்க பேசுறது நல்லது. பொறுப்பு வாய்ந்த பல பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான காலகட்டம். வேலை விஷயமா வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு, உங்க திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நண்பர்கள் வகையில அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க உண்மையா நடந்துக்குவாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பலன் தான். அதிக ஆர்வத்தோட வேலை செய்ய போறீங்க. மனசுல ஆர்வம் இருந்துட்டாலே எந்த வேலையும் கடினமா தோணாது. முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. மாணவர்களுக்கு இந்த கல்வி, விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்ல பலன் தான். கல்வி பத்தின கவலை நீங்கும். திடமான மனசோட இந்த நேரம் நீங்க எது செய்யப்பட்டாலும் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு எந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மற்றவங்க கிட்ட எந்த வேலையா இருந்தாலும் ஒப்படைக்க வேண்டாம்.
முடிஞ்ச வரைக்குமே உங்க வேலையில நீங்க கவனம் கொடுக்க பாருங்க. ஏன்னா உங்க திறமை சிறப்பா இருக்குது. ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு எப்படி முடிக்க முடியுங்கிற திட்டம் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதனால எந்த வேலையா இருந்தாலும் சிறப்பா முடியும். நேரடியாக கவனம் செலுத்த பாருங்க. எல்லா வகையிலும் நன்மை காத்திருக்குது. தன லாபம் தரக்கூடிய நேரம் தான். நோய் நொடி நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆனா எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். கோபங்கிறது வேண்டாம். கோபத்தை தவிர்த்துக்குங்க. பண வரவு சிறப்பா இருக்குது. காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்தமான நிலைமை மாறும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலையில இந்த நேரம் சிறப்பு தாங்க. திறமை வெளிப்படுத்துங்க. பாராட்டு கிடைக்கும், பதவி கிடைக்கும், குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புண்டு. கணவன் மனைவி கூட இருந்து கருத்து வேறுபாடு நீங்கும். குழந்தைகளுடைய செயலால பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு உதவி கேட்டு வரக்கூடியவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற போறீங்க. ஆனாலுமே இந்த வரவு செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி ஆயுள் ஆரோக்கியத்துல உங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. சிறப்பான காலகட்டம் தான். ஆயுளியம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். முக்கியமான நபர்களுடைய உதவி கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய தகவல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். உங்க விருப்பம் கைகூடி வரும். நண்பர்கள் உறவுகள் மத்தியில ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். மற்றவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சு பேச பாருங்க. பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டம் கடகராசிக்கு பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வேலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதிக முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனால லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தினசரி நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடகராசி என்பவர்கள் ராம மந்திரத்தை வச்சுட்டு வர பாருங்க. எவ்வளவு முறை உங்களால முடியுமோ ராம நாமத்தை நீங்க சொல்றதால கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்சா திங்களூர் போய் நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வருது இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம குருவோட பார்வை பலத்தை நீங்க ஏற்படுத்துறது நல்லது. குருவோட அனுகிரகம் இருந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். குருவை வலுப்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்யணும். இதை செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். கடகராசின்னு சொன்னாலே உங்களுக்கு எப்பயுமே தாய் தாங்க உங்களுக்கு எல்லாமே. தாய் மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்க மேலுமே தாய்ங்கிறது பாசம் அதிகமா இருக்கும். நீங்க தான் உலகமா இருக்கக்கூடியவங்களா உங்க தாய் அமைஞ்சிருப்பாங்க. அதனால நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் உங்க தாய் கிட்ட ஒரு முறை கேட்டுட்டு செய்யுங்க. தாயோட ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல உண்டாகும். சனி பகவானுடைய பார்வை பலத்தை விட இந்த நேரம் உங்களுக்கு ஸ்தான பலமே அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதனால பல மடங்கு நன்மை பெறக்கூடிய அமைப்புங்கிறது கடகராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. தொடர்ந்து நீங்க ஏதாவது மனசுல சங்கடம் இருந்தா உடனடியா குலதெய்வ கோவில வழிபாடு செய்ய பாருங்க. தொழில தடை, வியாபாரத்துல தடை இருந்தா ஆஞ்சநேயர் வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்ப எல்லாமே நீங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க.
இதையெல்லாம் செய்யறப்ப கிரகங்களுடைய தாக்கங்கிறது வெகுவாக குறையும். ஏன்னா ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டுக்கு பின்னாடியும் ஒரு கிரகத்தோட தாக்கங்கிறது குறையக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த நேரத்துல இந்த வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுக்கிறது நல்லதுதான். கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை தினத்துல மறக்காம முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் விடாம இந்த வருடங்களை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிறைவான பல மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பா உண்டுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு சந்திரன் தான் ராசி அதிபதி. அதனால மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. இயற்கையாவே பிறப்பிலிருந்தே ஒரு நேரம் தைரியமா இருப்பீங்க, ஒரு நேரங்கிறது தைரியம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். பல செயல்களை தடுமாற்றம் உண்டாகும். அதனால நீங்க எப்பயுமே இந்த திங்கட்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே சிவ வழிபாடு செஞ்சுக்கிறதும் சந்திர பகவானை நினைச்சு நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.